இதில் ஒரு காட்டர் லாக். இதெல்லாம் பெயிண்ட் அடித்து பிடிச்சிருக்கிறதுனால இன்னும் நம்ம கொஞ்சம் ஆயிலெல்லாம் விட்டு ஃபைனலாக எடுக்கல. First gear, second, third, fourth, top, reverse. So 5 கியரும் பர்ஃபெக்டாக விழுகுது. ஓகே, வெற்றிகரமாக டிஸ்மேண்டில் பண்ணி நம்ம திருப்பியும் மாட்டியாச்சு. இப்போ நம்ம கீழேயும் காற்றை லாக் பண்ணிட்டு வந்துடலாம். So checkup okay. So கீழே 2 காற்றர் இருக்கிறது. அந்த 2 காற்றையும் லாக் பண்ணிடலாங்களா? பர்ஃபெக்டாக லாக். இப்போ நம்ம பார்த்தோம்னா நெக்ஸ்ட்டு நம்ம ரெடி பண்ண வேண்டிய இடம் பெட்ரோல் டேங்கை கழட்டி போட்டிருக்கிறோம். பெயிண்ட் எல்லாம் அடிச்சாச்சு. இப்போ பெட்ரோல் டேங்கை மாட்டணும். அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா சில ஏற்பாடுகள் செய்யணும். இப்போ டூல்ஸுகள்லாம் அதாவது அதாவது டப்பாவில் கரெக்டாக போட்டு வச்சு ஸ்பேனர்ஸே எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வெற்றிகரமாக என்ன முடிஞ்சது? Gear rod first, second, third, top, reverse. So எங்கேயும் எதுவும் உரையில பர்ஃபெக்டாக இருக்குது. ஆட்டமும் பெரிதளவு கம்மியாக்கப்பட்டிருக்கிறது. ஓகே, ஸோ ராடு பர்ஃபெக்டாக ஃபிட் பண்ணிட்டோம். வேற லெவல்ரா. நம்மளை நம்மளே அப்ரிசியேஷன் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த பக்கம் தள்ளனா போகாது, கரெக்டாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம திருப்பி போட்டிருந்தோம்னா இங்கே ஃபஸ்ட்டு விழுகும். ஓகே, ஸோ ரிவர்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டில் இருந்த மாதிரியே விலகுது. கரெக்டாக அந்த ஓட்டைக்குள்ளே கரெக்டாக செட் ஆகுது. இந்த ஓரமெல்லாம் வந்து உரையில முதல்ல அண்டாக்குள்ளே போடுற மாதிரி இருக்கும், இப்போல்லாம் அப்படி இல்லை. எப்படி? First, second, third, top, ரிவர்ஸ். ஓகே, இனி பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், ஒன்று பெட்ரோல் டேங்க்குக்கு ரெடி பண்ணி மாட்டணும். இல்லை அப்படின்னா நம்ம இனி நமக்கு வர வேண்டிய ஸ்பேர்ஸுக்கெல்லாம் ஆர்டர் பண்ணதெல்லாம் வந்ததுக்கப்புறம் இந்த நிப்பிள் வரிசையாக இனி இன்ஜின்லேருந்து ஒவ்வொன்றா மாட்ட ஆரம்பிக்கலாம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம், உங்களுக்காக க்ளோஸ் காட்டுறேன். ரீல்ஸ் எடுக்கணும், எடுத்துக்கலாம். ஸோ க்ளோஸ் போகலாங்களா? ஃபினிஷ் பண்ணதெல்லாம் என்னென்னு பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டல் இன்ஜினியே என்னங்க அக்கு வேறு ஆணி வேற பிரித்து நம்ம மாட்டிகிட்டு இருக்கிறோம். ஸோ தெளிவாக பார்த்துக்குங்க, சரிங்களா? டோட்டல் இன்ஜினையுமே அக்கு வேறு ஆணி வேற பிரித்து மாட்டிகிட்டு இருக்கிறோம். அதை தான் பார்க்குறீங்க. ஸோ இப்போ எல்லாம் பிரித்து பெயிண்டிங் எல்லாம் அடித்து இங்கே பாருங்கள், இன்ஜின் ரூமுக்கு ஒயிட்டு பிளாக்கு ஒரிஜினாலிட்டி இருக்கிற மாதிரி நம்ம அடித்தாச்சு. இப்போது இந்த கீர் ராடு செட்டப்பு தான் இப்போ நீங்கள் மாற்றினதை பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ ஃப்ரெஷ்ஷாக இங்கே கீழே தெரியுது இல்லைங்களா, எப்படி அடிச்சிருக்கிறோன்னு தெரியுதுங்களா? புத்தம் புதுசாக பெயிண்ட் அடித்து. ஸோ நல்லா பார்த்துக்குங்க. கியர் ராட் இது வந்து கேஸ் கிட்டுக்கு வர்றது. ஸோ கியர் ராட் செட்டப்பு ஃபுல்லாக மாட்டி இதோ அதோடைய ஃபுல் கியர் இதையுமே நம்ம கழட்டிட்டோம். இப்போ இன்ஜின் வரைக்கும் போகிற வரைக்கும் நம்ம பர்ஃபெக்டாக மாட்டியிருக்கோம். ஸோ நம்ம கீழே காட்டலாங்களா இன்ஜினில்? ஸோ தெரியுது இல்லைங்களா, கியர் ராட் சரியாக தெரியும்னு நினைக்கிறேன்.